அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review பார் கௌரி கௌரி சீரியல் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகுதா இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை வில்லன் வில்லி கேரக்டரில் இந்த ஆவடி அப்பன் ஜமீன் குடும்பத்தை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கிறது என்னன்னா, அடுத்து நம்மளோட கௌரி சீரியலில் சாவ போகிறது நம்மளோட இன்ஸ்பெக்டர் சரவண பெருமாள். அதுவுமே எப்படி சாவ போகிறாருன்னா, கடப்பா கனகா கையால், அதாவது கழுகை ஏவி விட்டு தான் கொல்ல போகிறாங்கன்னு என்னோட கெஸ்ஸிங். அடுத்து எப்படி அவனை கொல்ல போகிறாங்கன்ற விஷயம் தெரியலிங்க. நம்மளோட ஜமீன் ஆவுடைய அப்பனும் சரவண பெருமாளும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஜமீனை பார்த்து நம்மளோட சரவண பெருமாள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, உங்களோட ரத்தம் சுண்டி போச்சு, ஐம்பது கோடி ரூபாய்க்கு சிலையை விற்கவும் தெரியுது, கோயிலேருந்து சிலையை எடுக்கவும் தெரிஞ்ச உங்களுக்கு அப்போ போன ஜமீன் இப்போ எங்கே போயிட்டாரு அப்படி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாரு. என்கிட்ட மட்டும் ஒரு நாள் டைம் கொடுங்க, அவளை ஒரே நாளில் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற அளவு இன்ஸ்பெக்டர் நந்தினி, டிஎஸ்பி நந்தினி சொல்கிற அளவும் ஒருத்தர் இல்லையே நம்மளோட துர்கா அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமாக நம்மளும் கேவலமாக நம்மளோட கடப்பா கனகாவை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நம்மளோட கனகாவும் வீணா போன வீணாவும் ரெண்டு பேரும் வீடியோவில் வீ அதாவது ஃபோனில் வீடியோவாக பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த விஷயத்தை. இந்த விஷயத்தை பார்த்துட்டு நம்மளோட வீணாவும், நீயும் அக்யூஸ்டில் ஒன்று தான் வீணா, உன்னை ஏன் விட்டு வச்சிருக்கிறேன்னா எனக்கு எடுபடி வேலைக்கு ஆள் வேணும், அதனால தான் வீணா உன்னை விட்டு வச்சிருக்கேன், இல்லைன்னா அவங்களுக்கு கொடுக்குற வேதனையை விட உனக்கும் சேர்த்து அவங்களோட கொடுத்துருப்பேன், அதனால் நீ தப்பிச்சுக்கிட்ட அது வழியும் பொறுமையாக இரு, உனக்கு கடைசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா பக்கம் நம்மளோட கனகா வந்து அவங்களோட பார்வையை திருப்பினாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட சரவண பெருமாள் அடுத்து எப்படி சாவ போகிறாருன்னா, இவர் போயிட்டு பெரிய சாகசம் பண்ணுற மாதிரி காட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளோட துர்காவை வர வைக்கிறாங்க. கடைசியில் இவங்களை நம்மளோட துர்கா வந்து எப்படி கொல்லுவாங்கன்னா, கழுகை ஏவி விட்டு கொல்ல போகிறாங்க, இல்லைன்னா பாம்பு அடிச்சு தான் இவர் சாவ போகிறாரு. இதில் எது நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாச்சும் சரவண பெருமாள் சாவறதுல ஏதாச்சும் ஐடியா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.